அரசு ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரை நிர்வாணத்துடன் போதையில் ஆசாமி வெகுண்டெழுந்த பெண்கள், சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள். தமிழகத்தில் யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் தான் இந்த கூத்து. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். சென்னை, கோயம்புத்தூர் மாதிரிலாம் ராணிப்பேட்டை ஒரு 2-3 நாளாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ராணிப்பேட்டையில் நேற்று முன்தினம் இரவு ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. நேற்று இரவு சம்மந்தப்பட்ட ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் ஏற்பட்டு துப்பாக்கி குண்டு பாய்ந்து ஒருவர் கைது செய்யப்பட்டு இப்போ 2 பேரை கைது செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ ஒரு பெரிய சம்பவம் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை அரக்கோணம் பகுதியில் ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்குது. அதில் இப்போ பெண்கள்லாம் சாலை மறியல் பண்ணி போலீஸ்லாம் அங்கே வந்து சில கூப்பிட்டு பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு ஆசாமி மது போதையில் அரை நிர்வாணத்துடன் அங்கே இருந்ததா. இதை கண்டு ஷாக்கான பெண்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. எப்படி பெண்கள் பள்ளிக்குள்ளே ஆண்கள் போகிறதே முடியாது, அதுவும் அரை நிர்வாணமாக போதையில். இதுதான் திமுக ஸ்டாலின் சொல்வது போல் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. வாழ்க திராவிடம். நன்றி, வணக்கம்.